Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் Arcot Suresh. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப் வீடியோ சார். என்னெல்லாம் வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ரெண்டு செவன் சீட்டர் வண்டி இருக்குது சார். மாருதி ஓம்னி செவன் சீட்டர் வண்டி. அது மட்டும் இல்லாமல் ஒரு தவேரம் வந்து இருக்குது, தவேரமும் அவைலபிள் தான். அது இல்லாமல் ஸ்கோடா ஃபேபியா இருக்குது, ஐ டுவெண்ட்டி இருக்குது, மாருதி வேகனார் எல்பிஜி கிட்டோட இருக்குது. அது இல்லாமல் ஸ்கோடா ஃபேபியா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த வண்டி மட்டும் இல்லாமல் ஐ டுவெண்ட்டி இதுவும் இருக்குது. எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் பெட்ரோல் வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான கண்டிஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வேரியன்ட் வண்டி தான். அலாய் வீல் நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீலு. இதில் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் இருக்குது, சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்குது. இதில் ஏசியும் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இப்போ வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆல்டோவே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் கேட்டிருக்கோம். ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வாங்க, நேரில் வந்து வண்டி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கஸ்டமர்கிட்ட பேசி நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டி வேணும்னு நினச்சின்னா கால் பண்ணுங்கள் சார். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் டிஸ்பிளே இருக்கு பாருங்கள், nine eight nine double four zero two nine three two. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவைலபிள் லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கண்ணமங்கலம் கூட்டுரோட் புத்துக்கோயில் பேக் சைட். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி உண்டாய் கம்பெனி வண்டி sir. Hyundai i twenty. I twenty வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. உண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பத்து model Asta top model top variant வண்டி தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தரப்போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் தான் சார். இதில் பார்த்தீங்கன்னா நான் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் தான் வரும். ஏர்பேக்கோட இருக்குது, ஏர் பேக் இருக்குது, சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பவர் ஸ்டீரிங் வண்டி, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சார். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்னு பெல் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டீலர் ப்ரைஸ் தான் சார் கொடுத்துட்ருக்கோம். எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டாப் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறவங்க ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரத்துக்கு ஐ டுவெண்ட்டி டாப் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி வேணுச்சுன்னா டிஸ்பிளே இருக்கு பாருங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அவைலபிள் லொகேஷன் சேம் லொகேஷன் தான். இது பார்த்தீங்கன்னா டட்சன் கோ சார். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் இந்த வண்டிக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் வண்டி தான். ஏழு பேர் தாராளமாக ஏழு பேர்லேருந்து எட்டு பேர் போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தரப்போகிறோம். மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து ரெண்டு எண்பது ரெண்டு ஐம்பதுக்கு மேலே தான் சார் வண்டியை. பதினாறு மாடல்லாம் மூணு லட்சம் வரைக்கும் வித்துருக்காங்க. நம்ம ரெண்டு லட்சத்துக்குள்ளே தான் தரப்போகிறோம். ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். யாராலையுமே தர முடியாத விலை சார். நீங்கள் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாமே இந்த விலைக்கு இருந்ததுன்னா சொல்லுங்கள் சார். அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப குறைவாக தான் சொல்லியிருக்கோம். டீலர் விலைக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருந்தா கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அவைலபிள் லொகேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கண்ணமங்கலம் கூட்டுரோட் புத்துக்கோயில் பேக் சைட்.
பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் சார். நிறைய பேர் லோ பட்ஜெட் வேகனார் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோலையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். ஆமாம், போத் எல்லாமே இருக்குது. கேஸ்லேயும் ஓடுது, பெட்ரோலையும் ஓடுது. இங்க பாருங்கள், டியூரோ வேகனார் டியூரோன்னு சொல்லுவாங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா குறைவாக தான் தரப்போகிறோம். எல்பிஜி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இது எல்பிஜி இருக்குது இதில். அது மட்டும் இல்லாமல் பாடி லைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்கும். மியூசிக் பிளேயர் எல்லாமே இருக்குது. ஜியோ சோனிக் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வண்டி தான் சார். ஓட்ட கற்றுக்கிறவங்களுக்கும் நல்லா தான் இருக்கும், எடுத்து ஓட்ட கற்றுக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் கேட்குறாங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். டிஸ்பிளே ஆகுது இந்த நம்பருக்கு. Thank you.